Hi, welcome to jaktech YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு இமேஜை AI மூலியமா வந்து எப்படி வீடியோவாக மேக் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ அது எப்படின்னா, ஒரு இமேஜில் ரெண்டு பேர் இருக்காங்கன்னா அந்த ரெண்டு பேர் பேசுகிற மாதிரியோ ஆர் வந்து ஏதோ ஆக்டிவிட்டி பண்ணுற மாதிரியோ நீங்கள் என்ன மாதிரியான ஒரு ப்ராம்ப்ட் டெக்ஸ்ட் கொடுக்குறீங்களோ அது மாதிரி அது மாறும். ஸோ இந்த வீடியோவில் அது எப்படி பண்ணுறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த இமேஜை நான் சாம்பிளாக எடுத்திருக்கேன். இந்த இமேஜில் இருக்கிற ரெண்டு பேர் ஹேண்ட் ஷேக் பண்ணிக்கிற மாதிரி நான் ஒரு வீடியோ மேக் பண்ணுறேன். ஸோ அது எப்படி இந்த வெப்சைட்டில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுதான் வந்து pixverse வெப்சைட்டோட ஹோம் பேஜ். இதில் போன உடனே உங்களுக்கு வந்து லாகின் கேட்கும். நீங்கள் கூகுள் ஆர் ஃபேஸ்புக் இந்த மாதிரி அக்கௌண்ட்டை வச்சு லாகின் பண்ணிக்கலாம். நான் லாகின் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா கிரியேட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கங்க. கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு ப்ராம்ப்ட் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல இமேஜ் ஆர் வீடியோ அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல நீங்கள் எந்த இமேஜை வந்து வீடியோவாக மேக் பண்ணுறீங்களோ அதை வந்து இதில் கொடுத்துருங்க. ஸோ நான் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு காமிச்ச மாதிரி அந்த இமேஜை நான் வந்து அப்லோட் பண்ணிக்கிறேன். ஸோ அப்லோட் பண்ணதுக்கப்புறம் நான் இதில் என்ன கொடுக்குறேன்னா, two peoples hand shaking each other அப்படின்னு கொடுக்குறேன். இந்த இமேஜுக்கான வீடியோ வந்து கிரியேட் ஆயிரும். ஸோ இது ஒரு 5 to 10 seconds வந்து ஜென்ரேட் ஆகிறதுக்கு எடுத்துக்கும். அதுக்கப்புறம் அந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து டிஸ்பிளே வரும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இமேஜ் வீடியோவாக மாறி இருக்கு. நம்ம எந்த மாதிரி கேட்டிருக்கோமோ, அதாவது ரெண்டு பேர் வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணிக்கிற மாதிரி நம்ம வீடியோ ப்ராம்ப்ட் பாக்ஸில் கொடுத்துருந்தோம், அதே மாதிரி வீடியோ வந்துருச்சு. ஸோ இது மாதிரி நீங்கள் எந்த இமேஜை வீடியோ மாற்றணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாம் எந்த இமேஜை வேணாலும் எந்த மாதிரி வேணாலும் நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ இந்த வந்து பார்த்தீங்கன்னா ப்ராம்ப்ட் பாக்ஸில் எந்த மாதிரி நீங்கள் ப்ராம்ப்ட் கொடுக்குறீங்களோ டெக்ஸ்ட் ப்ராம்ப்ட் அது மாதிரி வந்து அதுக்கு ஜென்ரேட் பண்ணி கொடுக்கும்.
Thanks for வாட்சிங் the video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம jaktech YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. Thank you.